அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு சேர்க்கை வந்து இருக்குது. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 18ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 2ஆம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது பொதுவாக சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. சந்திரனுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 2. கரெக்டாக அந்த 2ங்கிற எண்ணானது இந்த ஆவணி மாதத்தின் 2ஆம் தேதி அப்படிங்கிறதுல வந்திருக்குது. இப்படி ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு உரிய எண்ணானது அந்த நாள்லேயோ மாதத்துலேயோ, அதாவது நாளுன்னு பார்க்கும்போது தமிழ் தேதியாக இருந்தாலும் சரி ஆங்கில தேதியாக இருந்தாலும் சரி, அங்கே வந்தது அப்படிங்கும்போது அது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த நம்பரை எந்த நாளில் எந்த நேரத்தில் பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக நம்மளுடைய உடனடி பண தேவை வந்து பூர்த்தியாகும். அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இருந்தாலும் இன்றைக்கி அந்த சேர்க்கையும் இருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆகஸ்ட் மாதம் 8வது மாதங்கிறதுனால இங்கே 8ங்கிற நம்பர் வந்துடும். அடுத்தது 9 அப்படிங்கிற நம்பர் இந்த ஆகஸ்ட் மாதத்தின் 18ஆம் தேதியில் வர 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். அடுத்தது 7 அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷமானது 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ன்னு வந்து கிடைக்கும். இப்படி சந்திரனுக்குரிய எண் சந்திரனுக்குரிய நாளில் வந்திருக்கிறது. அதே போல் இந்த உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஏஞ்சல் நம்பரானது இந்த தேதியில் மாதத்தில் வருஷத்துலன்னு வந்திருக்கிறது. இது எல்லாமே சேர்ந்து இந்த நாளை ரொம்பவுமே அம்சமாக மாற்றிருக்குது. ஏற்கனவே இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். 2 ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு 2 நிமிஷம் 2 வார்த்தையை சொன்னால் 20 லட்சம் சேரக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் இப்போ கூட நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கும்போது தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அடுத்ததாக லட்ச லட்சமாக பணம் சேர்வதற்கு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு செய்முறை விளக்கத்தோடு சொல்லியிருப்பாங்க. எப்போ வேணாலும் இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் நம்ம செய்யலாம், நல்ல ரிசல்ட் தான் கொடுக்கும். இருந்தாலும் நீர் அப்படிங்கிறது சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது. அப்போ சந்திரனுக்கு உரிய நாளில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் பலன் அதிகம்னே சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு திங்கட்கிழமை நாளில் அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி கூட திங்கட்கிழமை நாளாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி கூட நீங்கள் அதை செய்கிறதுனாலும் தாராளமாக வந்து செய்யுங்க. என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு வந்து நான் செய்முறை விளக்கத்தோடு அதில் காட்டியிருப்பேன். கண்டிப்பாக அப்படி செய்வதன் மூலமாக நீங்கள் என்ன பணம் எதிர்பார்க்குறீங்களோ, எவ்வளோ பணம் எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோவோடு சேர்த்து உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஏஞ்சல் நித்திகாவுடைய ஒரு மந்திரம் குறித்து தனி வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க.
அந்த மந்திரம் கேட்டாலே ஒரு மணி நேரத்தில் கையில் பணம் வந்து இருக்கும்னு சொல்லியிருப்பேன். அதை கேட்ட நிறைய சகோதரிகளுக்கு 5 நிமிஷத்தில் 7 நிமிஷத்துல எல்லாம் வந்து பலன் கிடச்சிருக்குது. அதனால் அதனுடைய லிங்க்கை எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களை யாருக்காவது பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஜஸ்ட் அந்த வீடியோ நீங்கள் ப்ளே பண்ணி மட்டும் விட்டுருங்க. அதில் மந்திரம் மியூசிக் எல்லாமே வந்துட்டு நானே கொடுத்துருப்பேன். அதனால் நீங்கள் அதை ப்ளே பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி இவ்வளவு சிறப்பு இருக்குன்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்போ நீங்கள் காலையில் பதிவு, மதியானம் போட்ட பதிவு, அதில் இருக்கிற பரிகாரங்கள் செஞ்சுருந்தாலும் சரி, இல்லை அதில் எதுவுமே நான் செய்யலிங்க அப்படின்னு நினச்சாலும் சரி, இப்போ நான் சொல்கிறத மட்டுமாவது நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுது அப்படிங்கும்போது நாளை காலையிலேயே கூட அது கிடைப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதுக்காக எந்த முயற்சியும் எடுக்காமல் இதை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பணம் கேளுங்க. ஏன்னா எல்லாரும் வந்து நமக்கு கொடுத்து உதவுவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? காலம் அந்த மாதிரி இருக்குது. ஒரு சிலர் கொடுப்பாங்க, ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுவதன் மூலமாக இவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு நீங்கள் யாரை நினச்சிங்களோ அவங்களே கூட உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். மேலும் இதை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் ட்ரை பண்ணலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக ட்ரை பண்ணலாம். பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். எந்த ரூல்ஸுமே இல்லை. இப்போ வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இதில் நான் ரெண்டு விதமான மெத்தட் வந்து சொல்லித்தரேன். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பணம் உங்களுக்கு உடனடியாக தேவைப்படுது? ஒரு 50,000 ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அந்த 50,000 ரூபாய் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன தேவையை பூர்த்தி செய்யணும்னு நினச்சிங்களோ அதை நீங்கள் பூர்த்தி செஞ்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இந்த 897 அப்படிங்கிற நம்பரை உங்களுடைய இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த ரிஸ்ட் பகுதி, மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நல்லா டார்க்காக வந்து எழுதிக்கோங்க. இப்போ அந்த நம்பரை பார்த்த மாதிரியே அந்த பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. நம்பிக்கையோடு இதை செஞ்ச நிறைய பேர்த்துக்கு உடனடியாகவே வந்து பண தேவை பூர்த்தியாகிருக்குது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பலனடையுங்க. அடுத்து இன்னொரு மெத்தட் வந்து சொல்கிறேன். இதுக்கு நமக்கு ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. கோடு இருக்கிற பேப்பராகவும் இருக்கலாம், கோடு இல்லாத பேப்பராகவும் எடுத்துக்கலாம். சும்மா ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இந்த பேப்பரும் பேனாவும் மட்டும் எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரியே அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த மெத்தடு ட்ரை பண்ணுறவங்க இடது கையில், அதாவது இந்த ரிஸ்ட் பகுதியில் 897 எழுதிக்கிட்டே பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. நான் எதுக்காக அந்த மெத்தட் சொன்னேன்னா, இப்போ வந்து பேப்பர் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேப்பருக்கு எங்கே போவாங்க? அதனால தான் வந்து சரி பேப்பர் இல்லாத ஒரு மெத்தடும் பேப்பர் இருக்கிற மாதிரி ஒரு மெத்தடையும் சொல்லிடலாம், ரெண்டுமே வந்து நல்ல ரிசல்ட் தானே கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டையுமே சொல்கிறேன். அதனால் நீங்கள் கையில் எழுதிக்கிட்டு இந்த பேப்பர் மெத்தடையும் ட்ரை பண்ணுறதுனாலும் தாராளமாக வந்து பண்ணலாம். இப்போது இந்த பேப்பரில் நீங்கள் 21 முறை வந்து இந்த 897 அப்படிங்கிற நம்பர் வந்து எழுதணும். நீங்கள் வந்து ஹரிசாண்டலாக எழுதினாலும் சரி, வெர்டிக்கலாக எழுதினாலும் சரி, அதாவது 1 கீழே 1 அப்படின்னு எழுதுனீங்கனாலும் சரி, இல்லை பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இடம் விட்டு எழுதுனீங்கனாலும் சரி, முக்கியமான விஷயம் இதில் எந்த ஒரு சீரியல் நம்பரும் வந்து இருக்கக்கூடாது. அதாவது 21 முறை எழுத சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 2 3ன்னு 21 வரைக்கும் நீங்கள் நம்பர் வந்து போடக்கூடாது. நீங்கள் எழுதும் போதே அப்படியே வந்து மனசுலேயே வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு 10 தடவை எழுதிட்டு 10 தடவை எழுதிட்டீங்களான்னு கவுண்ட் பண்ணிட்டு மீதியை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். சரிங்களா? இதில் அந்த 897 அப்படிங்கிற நம்பரை தவிர வேறு எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ பேப்பரில் வந்து இப்படி 21 முறை எழுதிட்டிங்களா? இப்போ இந்த பேப்பரை மடித்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு எவ்வளோ பணம் உங்களுக்கு தேவையோ அந்த பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு நீங்கள் எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணிக்கிட்ட மாதிரியும் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் இன்றைக்கி தூங்கும்போது உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. நிம்மதியான தூக்கம் வந்து வரும். இன்னும் சொல்லப்போனால் இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சுருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த பணம் கிடச்சிட்ட மாதிரி ஒரு ரியலைஸாகவே நீங்கள் வந்து உணர்வீங்க. அதாவது அது கனவா நனவானே தெரியாது, அந்த பணமெல்லாம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, அதை வச்சு நீங்கள் விருப்பத்தை பூர்த்தி பண்ண மாதிரி எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இமேஜினேஷன் ட்ரீம் எல்லாமே வந்துட்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாளை காலையில் எழுந்ததும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை காலையில் இந்த பேப்பரை நீங்கள் எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. இப்படி ஊதும்போது thank you 897 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு மிராக்கள் நடக்கும். கண்டிப்பாக பணமானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் இதை எழுதி முடிச்சதையும் உள்ளங்கையில் வச்சுட்டு இமேஜின் பண்ணுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது ஒரு 5 நிமிஷமாவது நீங்கள் பண்ணுறது இன்னும் ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அந்த மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இந்த வீடியோ கொடுத்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.